Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும நிதி மோசடி, பிரதேச செயலக அதிகாரி கைது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விடுத்துள்ள அறிவிப்பு. வீதியில் சென்று கொண்டிருந்த போதே திடீரென தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டி. மறு அறிவிப்பு வரும் வரை இதை செய்ய வேண்டாம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. திருகோணமலையில் மயானத்தில் பதற்றத்தை கிளப்பிய பிக்கு. செம்பியன் பற்று கடத்தொழிலாளர்களிடையே முறுகல், ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கையில் பெயர் மாற்றப்பட்ட உப்பு. காருடன் தீ வைத்துக் கொண்ட கணவன் வீட்டை விட்டு சென்ற மனைவியால் விபரீதம். மனைவியுடன் சுற்றுலா வந்த வெளிநாட்டு பிரஜைக்கு ஹோட்டலில் நடந்த துயரம். தொடர்வன விரிவான செய்திகள். அஸ்வெசும பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பிரதேச செயலக அதிகாரியொருவர் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கொலன்ன பிரதேச செயலகத்தில் பணிபுரியும் அலுவலக உதவியாளர் ஆவார். குறித்த சந்தேக நபர் நான்கு புள்ளி ஒரு மில்லியன் ரூபாய் அஸ்வெசும பணத்தை மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் நிதி குற்றப்பிரிவினால் மேற்கொள்ளப்பட உள்ளது. மத்திய கிழக்கு வான்வழிகள் மூடப்பட்டு பிராந்திய பதற்றம் அதிகரித்து வருவதால் ஐரோப்பிய விமான பாதைகளில் தற்காலிக மாற்றங்களை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. மோதல் மண்டலங்களை தவிர்ப்பதற்காக லண்டன் மற்றும் பாரிஸ் உட்பட ஐரோப்பாவுக்கு செல்லும் மற்றும் புறப்படும் விமானங்கள் மாற்று பாதைகளை பின்பற்றும் என்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இன்று வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த வழித்தட மாற்றங்கள் ஐரோப்பாவுக்கான எங்கள் சேவைகளில் விமான கால அளவை அதிகரிக்க வழிவகுத்தன என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாற்று வழித்தடத்தின் ஒரு பகுதியாக லண்டனில் இருந்து கொழும்புக்கு சென்ற யூஎல் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் விமானம் இன்று அதிகாலை எரிபொருள் நிரப்புவதற்காக டோஹாவுக்கு திருப்பி விடப்பட்டுள்ளது. இதேபோல் கொழும்பிலிருந்து பாரிஸுக்கு செல்லும் யூஎல் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன் விமானம் தடை செய்யப்பட்ட வான்வழியை தவிர்த்து திருப்பி விடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மாற்றங்களை விமான நிறுவனம் செயல்படுத்தும் போது பயணிகள் புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்குமாறு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் பயணிகள் பின்வரும் வழிகள் மூலம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் இலங்கைக்குள் பத்தொன்பது எழுபத்தி ஒன்பது சர்வதேசம் பிளஸ் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று ஏழு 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 ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது பிளஸ் நைன் ஃபோர் வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி நான்கு நானூற்றி நாற்பத்தி நான்கு பத்தொன்பது எழுபத்தி ஒன்பது என்ற இலக்கங்களினூடாக அறிவித்துக் கொள்ளலாம். கொழும்பு மாநகர சபை அலுவலகத்துக்கு அருகில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. தீ விபத்தின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறு இருப்பினும் முச்சக்கர வண்டியானது முற்றாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து சிவப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. சிலாபத்தில் இருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையிலும், காலையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த சிவப்பு எச்சரிக்கை நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை ஜனாசா நல்லடக்கத்துக்கு பௌத்த பிக்கு தடை விதித்ததால் அப்பகுதியில் பதற்றமான நிலை தோன்றியுள்ளது. குறித்த சம்பவம் திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புல்மோட்டை இரண்டு பொன்மலைக்குடா பகுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. புல்மோட்டை காவல் பிரிவுக்குட்பட்ட பொன்மலைக்குடா பகுதியில் ஆணொருவர் சுகவீனமுற்று உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கு மயானத்துக்காக ஒதுக்கப்பட்டுள்ள குறித்த காணியில் ஜனாசா நல்லடக்கம் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜனாசா அடக்கத்துக்கு எதிராக புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதியினால் காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த ஜனாசா நல்லடக்கத்தினை நிறுத்தக் கோரி புல்மோட்டை காவல் நிலைய அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திரவின் கவனத்துக்கு குறித்த விடயம் கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து அவ்விடத்துக்கு வந்த பிரதேச செயலாளரின் தலையீட்டினால் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் கடத்தொழிலாளர்களிடையே வன்முறை வெடித்துள்ளது. வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் உழவு இயந்திரம் பாவித்து கரைவழி தொழில் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டது.
இதனை மீறி அங்கு சிலர் உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்து வந்தனர். இந்நிலையில் இன்று நண்பகல் பனிரெண்டு மணியளவில் செம்மியன்பற்று சென்ட் பிலிப்பத் நேரியர் கடத்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்டு மதுபோதையில் தடிகளுடன் கரைவழி வாடிகளுக்கு சென்ற கும்பல் அங்கிருந்த கடத்தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் காயமடைந்த கடத்தொழிலாளர் ஒருவர் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்பு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பிற்கு ஆனையிறவு உப்பு என மீண்டும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பிற்கு அண்மையில் ரஜ உப்பு என பெயர் சூட்டியமை தமிழ் மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுத்தியது. இந்நிலையில் மீண்டும் அந்த உப்பிற்கு ஆனையிறவு உப்பு என பெயர் சூட்டப்பட்டது. குறித்த உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பானது வடக்கு மாகாணத்தில் முதற்கட்டமாக விநியோகம் செய்யப்படும் என அறியப்படுகிறது. கொழும்பு பிலியந்தலை வீரசிங்க மாவத்தை பகுதியில் காரொன்றுக்கு தீ வைத்த நபர் ஒருவர் பிலியந்தலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையாவார். இவர் தனது மனைவியுடன் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக வீட்டை விட்டு வெளியே சென்ற நிலையில் காருடன் தனது உடலில் தீ வைத்து உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றுள்ளார். பின்னர் இவர் சிறிது நேரத்தில் காரில் இருந்து வெளியே குதித்து உயிர் தப்பியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் காரில் பரவிய தீயை கட்டுப்படுத்த முயன்றுள்ளனர். எவ்வாறு இருப்பினும் காரானது முற்றாக தீயில் கருகி நாசமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். புத்தளம் வெண்ணப்பூவை பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் திடீரென உயிரிழந்துள்ளதாக வெண்ணப்பூவை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. எழுபத்தி ஏழு வயதுடைய பிரித்தானிய பிரஜை ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த வெளிநாட்டு பிரஜை கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தனது மனைவியுடன் இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பில் வெண்ணப்புவை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.